அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை நரியின் தந்திரம். ஒரு பெரிய காடு, அங்கே சிங்கத்தின் தலைமையில் நிறைய மிருகங்கள் வாழ்ந்துட்டு வந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிங்கம் ஒரு குரங்கை கூப்பிடுச்சு. பக்கத்தில் கூப்பிட்டு, என்னுடைய உடல்ல இருந்து ஏதோ ஒரு வாசனை வருது, அது என்ன வாசனைன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிச்சு. குரங்கு பக்கத்தில் வந்துட்டு மோந்து பார்த்துச்சு. முகர்ந்து பார்த்து, அப்படி ஒன்றும் வாசனை எதுவும் தெரியலை, எல்லார் மாதிரியும் வியர்வை வாடை தான் அடிக்குது அப்படின்னு சொல்லிச்சு. கோவப்பட்டு அந்த சிங்கம் குரங்க ஒரே அடி, உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா என் உடம்புல இருந்து வேர்வை வாசனை வருதுன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லி குரங்க அடிச்சிருச்சு. இப்போ அந்த கூட்டத்தில் நிற்கிற எல்லா மிருகங்களும் ஐயோ நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சிங்கம் கரடியை கூப்பிட்டுச்சு. நீயாவது வந்து உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது கரடி பக்கத்தில் வந்துச்சு, முகர்ந்து பார்த்துச்சு. நல்ல ரோஜா பூ வாசனை அடிக்குது, நல்ல மணமணன்னு இருக்கு உங்களுடைய உடல் வாசனை அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட உடனே சிங்கத்துக்கு கோபம் வந்துச்சு. ஏன் உடம்புல இருந்து வர்ற வாசனை எனக்கு தெரியாதா, நீ சும்மா பொய் சொல்ற, எப்படி என் உடம்புல இருந்து ரோஜா பூ வாசனையெல்லாம் வரும், நீ யாரை ஏமாத்த பாக்குற அப்படின்னு சொல்லி கரடியை ஒரு அடி அடிச்சிச்சு. சிங்கம் அடுத்து யாரை கூப்பிட போதோ அப்படின்னு சொல்லி எல்லா மிருகங்களும் பயந்துக்கிட்டே நிற்கிது. ஏன்னா உண்மையை சொன்ன குரங்குக்கும் அடி விழுந்துச்சு, பொய் சொன்ன கரடிக்கும் அடி விழுந்துச்சு. இப்போ நம்ம போய் என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு எல்லா மிருகமும் நரியை பார்த்துச்சு. நீ தான் எப்படியாவது ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனையும் நரி அப்படியே சிங்கத்தை பார்த்துச்சு. சிங்கம் நரியை கூப்பிடுச்சு. நரி, நீயாவது உண்மையை சொல்லு, என் உடம்புல இருந்து என்ன வாசனை வருது அப்படின்ன உடனேயும் நரி சிங்கத்திட்ட சொல்லிச்சு, எனக்கு ரெண்டு நாளாக ஜலதோஷம், எனக்கு எந்த வாசனையுமே தெரியல, அதனால என்னை ஆள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. சிங்கமும் அதோட யார்ட்டையும் கேட்காம அந்த பிரச்சனையை விட்டுருச்சு. இந்த நரி செஞ்ச தந்திரம் எல்லா மிருகங்களும் பாடம் நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு பேசிக்கிட்டு. நன்றி.